இன்னைக்கு நம்ம விருந்தினர் பக்கத்தோட கெஸ்ட் யார் அப்படின்றது சொல்லிடலாமா பவி?
கண்டிப்பா. Saala, உருமீன் போன்ற வித்தியாசமான திரைப்படங்களின் ஒளிப்பதிவாளர் ரவீந்திரநாத் குரு அவர்களே இன்றைய நம் விருந்தினர். Let's welcome cinematographer Rabindranath Guru. வணக்கம் சார். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன். I'm good.
Super
Super sir. வந்துட்டு உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் நாங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா Saala படம் பார்த்துட்டு என்னங்க போஸ்டர்லேயே பயங்கரமா தெறிக்க விட்டுருக்கீங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் கொடுத்துட்டு, ஓகே இப்படி கொண்டு போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து அந்த ஃபிலிம் மேக்கிங் வந்து சூப்பரா இருந்துச்சு.
<laughs>
ஸோ Saala படம் எப்படி உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கு சார்?
Saala ஒரு ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ஒரு படம்.
ம்.
சில படங்கள் நம்ம ஒர்க் பண்ணுவோம், கமர்ஷியல் இருக்கும் இருக்கும் பட் இது ரொம்ப மனசு பக்கம் நெருக்கமான படம் கூட சொல்லலாம்.
ஓகே.
இயக்குனர் பேசுகிறப்ப அந்த படம் கதை பேசுகிறப்ப இது இப்படி இருக்கலாம், இது பண்ணலாங்கிறப்போ ஒரு கமர்ஷியலுக்குள்ளே போகலாமா வேணாமா, பட் அவர் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான விஷயம், அது ஒரு சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு மெசேஜ் சொல்லணுங்கிறது ரொம்ப கான்ஃபிடண்டாக இருந்தார்.
ம்.
இது இப்படி தான் சொல்லணும், இது நமக்கு ஒரு க கடமைன்னு ஒன்று இருக்குது இந்த படத்தில், அதை கன்வே பண்ணுங்க ரொம்ப கரெக்டாக இருந்தாங்க.
ஓகே. ம். ம்.
ஸோ அது ரொம்ப அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம். ரொம்ப ஹானர்ஸாக ஒர்க் பண்ணுவார், ரொம்ப ஈகராக ஒர்க் பண்ணுவார். செட்டில் எல்லாருக்கும் எப்படி சொல்கிறது, எல்லாரையும் சாப்பிடுவீங்களா, சாப்பிடாம விட மாட்டார் யாரையும். ஸோ வேற ஒரு இங்கே சாப்பிட சாப்பிட விடவே மாட்டார்.
ஓகே.
ஸோ ஈவன் எல்லாரையும், ஈவன் லைட்மேன் எல்லாரையும் அவங்களுக்கு கம்ஃபர்ட் ஜோனில் ஏற்றி வச்சு தான் வேலை பார்ப்பார். ஸோ அது ரொம்ப பயங்கர ப்ளசண்ட்டாக இருந்தா அந்த ஒரு ஒர்க்கில்.
Super
okay.
Plus co artist ரொம்ப பயங்கர ஹெல்ப் தான் எல்லாருமே.
நைஸ்.
ம். Saala.
ஏன்னா Saala movie வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆல்கஹாலிசம் வந்து வேண்டாம் அப்படின்னு ஒரு சோஷியல் மெசேஜ் வந்து சொல்ற ஒரு மூவி. உங்களுக்கு வந்து என்ன விஷயம் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சு? ஆஹா, கண்டிப்பா இந்த படத்துல நான் சினிமோட்டோகிராஃபரா வரேன்ப்பான்னு உங்களை வந்து ஓகே சொல்ல வச்ச ஒரு விஷயம்னா என்ன விஷயம்?
இப்போ எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணால் பிடிக்காது.
ஆமா.
ஆமா.
ஈவன் குடிக்காரங்க சொல்றது அது அடல் சம்மந்தப்பட்ட விஷயம், அது என்ன போங்கப்பா அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க.
ஆ.
இருந்தாலும் அதை ரொம்பவும் நாகரிகமாக அதை கதைக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து அது ரொம்பவும் தியரியாக அப்பா அட்வைசபிளாக இல்லாமல் இது பண்ணால் இது நடக்கும், இதை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கிடுங்க, பண்ணாதீங்க, குறைச்சிக்கிட்டா நல்லது, இதை தவிர்த்திருந்தால் இன்னும் நல்லா தான் இருக்கும், ஸோ இது ஏற்படலாம், இந்த மாதிரி விஷயம் நடக்கலாம் அப்படிங்கிற ரொம்ப அது ரொம்ப ஹானஸ்ட்டாக இருந்தது.
ம். ஆ.
ம்.
ஓகே.
ஏன்னா நம்ம படம் பார்க்கும்போதே வந்துட்டு எங்கேயாவது நமக்கு அட்வைஸ் சொல்றதுக்கு தானே அந்த படம் எடுத்திருக்காங்க அப்படின்ற ஃபீல் கொஞ்சம் கூட வைக்காம அப்படியே கிளைமேக்ஸ் போர்ஷன் வரும்போது தான் எங்களுக்கு தெரிஞ்சது, ஓகே இந்த படம் இந்த கருத்தை சொல்றதுக்கு தான் இப்படி கதைக்களமா நகர்ந்திருக்கு அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து கொடுத்தது. அந்த மாதிரி வந்து மறக்க முடியாத ஒரு ஷூட் டே, இந்த விஷயத்த நான் ஷூட் பண்ணும்போது என்னால மறக்கவே முடியாதுங்க, அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்தது அப்படின்ற மாதிரி Saala படம் கொடுத்த அனுபவம்.
சாலால கிளைமேக்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஷூட் பண்ணுறதுக்கு, எங்களுக்கு முடியல. அது எங்களுக்கு கதையை தெரியும், ஸ்கிரிப்டாக தெரியும், அது என்ன வரப்போகுது, எவ்வளோ இம்பேக்ட் இருக்குங்கிற டீட்டெயிலாக எழுதி வச்சுருந்தாங்க.
ம்.
டேரக்டர் வந்து ஆமாம் மணிப்பால் வந்து அந்த ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் டீட்டெயில் பண்ணியிருந்தாங்க ஸ்கிரிப்டில். அதை வந்து யாரும் கொடுக்கல, அந்த ஹீரோக்கு மட்டும் தெரியும், மீதி யாருக்கும் சொல்லலை. ஹீரோயினுக்கு லைட்டாக தான் தெரியும், என் சும்மா ஒரு நடக்கும், பட் அதை என்ன டீட்டெயிலாம் சொல்லலை. பட் எங்களுக்கு டெக்னிக்கலாக தெரியும், இந்த டீட்டெயில் இப்படி பண்ண போகிறோம், இந்த குழந்தைக்கு இப்படி பண்ண போகிறோம், இவருக்கு இந்த நடந்திருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி லீடு என்னவாக இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு ப்ரெக்னென்ட் லேடி வந்து பேசுவாங்க, அவங்க எவ்வளோ இம்பாக்ட் ஆவாங்க, அவங்க இன்னசென்ட், யாரும் அதில் இல்லை, எல்லாருமே இன்னசென்ட்டாக தான் இருப்பாங்க, யாரும் அப்படி இல்லை அப்படிலாம் இருக்காது. ஸோ இது ரொம்ப அது வந்து அந்த செட்டு போடுறப்போ ஃபஸ்ட்டு வெறும் பிளே பிளாங்காக எடுத்துட்டோம் ஆக்ஷன் போர்ஷன். அதுக்கப்புறம் அவங்க குழந்தைகளை வச்சுட்டு டம்மியாக நீங்கள் க்ரியேட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்தோம். அதுக்கப்புறம் ஆக்ஷன் நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரீக்ரியேட் பண்ணோம். அது வந்து ரொம்ப டஃப்பாக இருந்தது செட்டில், பயங்கர டஃப்பாக இருந்தது.
ஓகே.
அதுவும் ஆர்ட் டைரக்டர் வந்து வைரபாலன் சார் வந்து அவரே உள்ளே இறங்கினாங்க.
ம்.
இறங்கி அந்த ஸ்கின் எப்படி ப்ளீட் ஆகும், இப்போ வந்து ஒரு டயர் வந்து ஒரு ஸ்கின்ல தேய்ச்சிட்டு போனால் எப்படி இருக்கும், அதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக ஒர்க் பண்ணாங்க.
ம்.
அது முடிச்சுட்டு அந்த ஃப்ளோர் பார்க்குறப்பெல்லாம் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் நான் உள்ளே போகல, அப்படியே அவ்வளோ சங்கடமாக இருந்தது.
ம்.
அதை நீங்கள் நிற்கவே முடியாது அந்த இடத்துல.
ஓகே.
ஸோ இருந்த க்ரௌட் ஆர்டிஸ்ட்டும் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு அந்த லைவாக அந்த செட் போட்டிருந்தாங்க டிராஃபிக் ஜாமில் அந்த இடத்துல. ஸோ அவங்களுமே ரொம்ப ஒரு வருஷம் இப்படி தான் நடந்துச்சாங்க, இப்படி தான் இருக்குமா, ரொம்ப இம்பேக்டாக இருந்தது. எல்லாரும் அதை முடிச்சுட்டு நாங்கள் சில அந்த எடுக்கிறப்போ சில விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தோம். ஸோ உண்மையில நிறைய பேர் அழுதாங்க.
ஓ!
ஓகே.
ஆ உண்மையிலுமே
ம்.
ஓகே.
நாங்கள் யாரும் சொல்லல, பட் எல்லாரும் கண்ணு கலங்கி ஓ இப்படிலாம் வருமா இப்படிலாம் வருங்கிறப்போ இதனால் இப்படி நடந்துச்சா. ஸோ இதை பார்த்துட்டு ஆர்டிஸ்ட் யாரோ ஒருத்தர் குடிக்காமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷம்,
ம்.
ம்.
குடிச்சிட்டு வண்டி ஓட்டாமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கிறத கன்க்ளூஷன் தான்.
ஆமா.
ம்.
அந்த குழந்தைக்காக நாங்கள் ஒரு மோகம் வேணும்னு கேட்டாங்க, ஒரிஜினல் குழந்தை வேணும்னு கேட்டாங்க. ஸோ அதை ஷூட் பண்ணுறப்ப அது குழந்தை ஜஸ்ட் பிறந்த குழந்தை ஷூட் பண்ணுறப்ப அங்கே எடுக்க ஒரு லைவில் ஷூட் பண்ண முடியாது, வேற ஒரு பிறந்த குழந்தையில ஃபேஸ் மட்டும் ஷூட் பண்ணி அதை இங்கே மேட்ச் பண்ணிக்குவாங்க.
ஓ! ஓகே.
ஸோ அதுவே அந்த வீட்டில் போய் கேட்குறக்கே கஷ்டமாக இருந்தது.
ம்.
எப்படி கேட்பீங்க அந்த குழந்தை போது இங்கே வைக்க முடியுமா இங்கே வைக்க முடியுமான்னு. ஸோ அது ரொம்ப நெருலான விஷயமா இருந்தது.
ம்.
ம்.
அதை எடுக்கிறப்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டாக தான் இருந்தது. அந்த போர்ஷன் நாங்கள் ஷூட் பண்ணுறப்பே முடியல, ஒரு டம்மி மூவி வச்சு பண்ணுறப்பே மனசெல்லாம் கச்ச முச்சன்னு ஆயிடுச்சு அந்த இடத்துல.
ஓகே.
ரொம்ப நெகிழ்வான தருணம் அது.
நாங்க வந்து ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம் சார். ஏன்னா வந்து saala படத்தோட டைரக்டர வந்து நாங்க இன்டர்வியூ எடுக்கும்போது வந்து, இந்த இருபத்தி மூணாம் புலிகேசில மாரி எங்க இருந்து கூப்பிட்டாலும் அசிஸ்டன்ட் டைரக்டர் வரமாட்றாங்க.
சொல்லுங்கள்.
ஆனா வந்து ஒருத்தவங்க வந்தா மட்டும் திபு திபு திபுன்னு வராங்கன்னு கேள்விப்பட்டோமே. அது என்ன விஷயம் சார்?
அது உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
<laughs>
நாங்கள் அப்படி இருக்கிறப்ப நிறைய பேர் எல்லாம் மேல் ஆர்டிஸ்ட் தான், ஃபீமேல் கண்ணு கூட கிடையாது.
<laughs>
ஈவன் பாசிங் கூட ஃபீமேல் இருக்க மாட்டாங்க.
ஃபுல்லா ரக்கடான ஆர்டிஸ்ட்டா தான் சார் இருந்தாங்க.
ஃபுல் ரகுடு எப்போ பார்த்தாலும் ஒரே கச்ச முச்ச கச்ச முச்சன்னு தாடி எல்லாம் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய ஏரியாக்குள்ள ரவுடிக்குள்ள கேங் கேங்ஸ்டர் குரூமில் இருக்கிற மாதிரியே இருக்கும். அப்புறம் இடையில ஹீரோயின் போர்ஷன் வர்றப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸு அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க வர்றப்போ தேர் சம் ஆஃப் ஆர்டிஸ்ட் வந்தாங்க, ஃபீமேல் ஆர்டிஸ்ட்.
ம்.
ஸோ எங்களுக்கு இங்கே எங்களுக்கெல்லாம் யாரும் தெரியாது. அது வரைக்கும் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருமே நல்லவங்க, தேர் வெரி குட், நல்ல உழைப்பாளிகள்.
<chuckles>
வரவே மாட்டாங்க சார், இந்த வரேன் சார், அந்த வரேன் சார், ஆனால் அந்த ப்ளூ சட்டானே அப்படி தான் கூப்பிடுவாங்க. பட் ஒன்ஸ் இவங்க வந்தோடனே எல்லாரும் ஃப்ரெஷ். அன்னைக்கு காஸ்டியூமே மாற்றிட்டாங்க எல்லாம், டக்குன்னு பண்ணி ஷூ போட்டு ஃபுல் ஹேண்ட் போட்டு டிஷர்ட்லாம் போட்டு, ஓ அப்படியே இருக்கு.
<laughs>
அப்புறம் பார்த்தா பேர் சொல்லி கூப்பிட்டாங்க எல்லாரையும், எல்லாத்துலையும் ஆ அந்த பொண்ணு பேர், இந்த பொண்ணு பேர், ஓ இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுதா சார்?
அ. <laughs>
இல்லை சார் நாங்கள் சொல்கிறோம். அப்புறம் அவங்களே மார்க்லாம் கொடுக்க போவாங்க.
ஓகே.
பக்கத்தில் முன்ன ஏன் சார் இங்கே வந்து தள்ளி சொல்லட்டுமா சார், இங்கே தள்ளி சொல்லட்டுமா சார் சொல்லுவாங்க. ஸோ it was very fun. எல்லாம் செட்டில் எல்லாம் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பாருங்க இப்படிலாம் பண்ணுறாங்க உங்கள் அசிஸ்டண்ட்டு.
<laughs>
என்ன சார் நான் கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாங்க, இல்லை இல்லை சும்மா டெய்லி சூட்டில் ரெண்டு பொருளை வர சொல்ல போல ஜூனியரை.
<laughs>
<laughs> Nice.
That was very fun அது போல.
Okay.
ம் ம்
அதே மாரி saala படத்துல மோஸ்ட் ஆஃப் the scenes வந்து லைவ் லொகேஷன்ஸ்ல தானே எடுத்தீங்க.
எஸ் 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 ஆ
லைவ் லொகேஷன்ஸ்ல எடுத்ததுல என்னென்ன சேலஞ்சஸ்லாம் இருந்துச்சு உங்களுக்கு ஆஸ் அ cinematographer?
ஆ நாங்கள் ஒரு சீக்வன்ஸ் வந்து எண்ணூறு சுனாமி குடியிருப்பில் எடுத்துகிட்டு இருந்தோம்.
ம்.
அது ரொம்ப டஃப்பாக இருந்தது. அங்கே ஹியூஜ் க்ரௌட், அன்றைக்கி ஏதோ ஹாலிடே வேறு. ஸோ கண்ட்ரோலே பண்ண முடியல எங்களால். ஸோ எல்லோரும் ஒரிஜினல் அங்கே இருக்கிறவங்க வர்றாங்க, இவரை காம்ப்ரமைஸ் பண்ணால் இன்னொருத்தர் வந்துட்டாங்க, அவரை காம்ப்ரமைஸ் பண்ண இன்னொருத்தர் வந்துட்டாங்க. ஸோ எங்களையும் வெளியே போகணும்னு சொல்ல முடியாது, அவங்களையும் வெளியே போகணும், எல்லா க்ரௌடை வச்சு எடுக்கணும். அது எங்களை ஆக்சுவலாக ரொம்ப சீக்கிரம் பண்ண வேண்டியது ஒரு மாதிரி ஈவினிங் வரைக்கும் போயிடுச்சு. அது
ஓ!
Okay.
Morning eight to nine தான் பிளான் பண்ணோம்.
ம்.
பட் ரொம்ப டேஸ்ட்டாக போயிடுச்சு அது.
ஓகே.
ஓகே. ஸோ saala படத்துல வந்து நீங்க இந்த ஒரு விஷயத்த இப்படி பண்ணலாம்ப்பா அப்படின்ற மாதிரி இந்த சீனுக்கு பயங்கரமா பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க.
ஆ
டைரக்டர் சார் வந்து எல்லா கோட்டையும் அலைங்க, முதல்ல வந்து கோடு போடுங்க அப்படின்ற மாதிரி சேஞ்சஸ்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாரி ஏதாவது சீன்ஸ்க்கு நடந்ததா?
சரி சரி இருக்கும் இருக்கும் பட் not அவ்வளோ கிடையாது.
ஓகே.
பட் அவர் சுதந்திரம் கொடுப்பாப்புல.
ஓகே. ம்.
மணிப்பால் வந்து ரொம்ப சென்சபிளாக தான் இருப்பார். கேட்பார், காது கொடுத்து கேட்பார். நம்ம இல்லைங்க இது இப்படி பண்ணிக்கலாம், நம்ம இந்த மாதிரி மூவ் வச்சுக்கலாங்க அப்படின்னா அப்படியாங்க சரி ஓகே. அவர் கேட்பார், இல்லைங்க எனக்கு ஒன்று வச்சுங்க, உங்களுக்கு ஒன்று பிடிச்சி எடுத்துங்க, எது நல்லா இருக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப ஹானஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவும் அப் அண்ட் ஓகே பண்ணிக்கலாமே அப்படின்னால அப்பா சொல்லிடலாம் இது நல்லா இருக்கு இதே வச்சுக்கலாம் சொல்லுவார்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஃப்ரெண்ட்லி மோடு தான், யாரும் சீரியஸ் டாக்லாம் கிடையாது.
ம்.
செட்டில் ரொம்ப கலகலப்பாக ஜாலியாக இருக்கும் செட்டில்.
சார் இப்ப வந்து saala படத்துல வந்து நீங்க எல்லாமே சூப்பரா பண்ணா கூட உங்களுக்கு மட்டும் ஒரு விஷயம் தெரியும்.
ம்
இந்த இடத்துல இந்த லைட் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், இல்ல இந்த ஃப்ரேம் வைக்கிறதுல மிஸ்டேக் பண்ணியிருக்கோன்றது உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். படம் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ஆ ஓவரால் படம் சூப்பரா இருக்குப்பா அப்படின்றது மட்டும் தான் தெரியும். அந்த மாரி saala படத்துல எங்களுக்கு தெரியாத நீங்க பண்ண மிஸ்டேக்ஸ் என்னென்ன சார்?
மிஸ்டேக்குன்னு சொல்ல முடியாது, அதை பேலன்ஸ் பண்ணியிருப்போம்.
ஓகே.
ஆமா.
எப்படின்னா ஹீரோ தீரன் வந்து அவர் ரொம்ப ஆறு ஆறரை அடி இருப்பார்.
ம். ஓகே.
ஸோ கூட ஒரு ஸ்ரீநாத் பார்த்தீங்கன்னா அதில் ஷோல்டர் தான் இருப்பார்.
ஆ.
ஈவன் அந்த லீட் பண்ணுற ஹீரோயின்ஸ் அந்த பொண்ணும் இவ்வளோ தான் இருப்பாங்க, அவங்க ஷோல்டர் ஹைட் தான். ஸோ அவங்கள ஒரே ஃப்ரேமில் வைக்கிறப்போ ரொம்ப காம்ப்ளிகேஷன். நீங்கள் அவருக்கு ஹெட்ரூம் வச்சிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப மண் தலைக்கு மேலே ரொம்ப ஸ்பேஸ் இருக்கும்.
ம்.
அது ரொம்ப காம்ப்ளிகேட்டாக இருந்தது. பட் அது தெரியாத மாதிரி ஏதாவது கொஞ்சம் வேலை செஞ்சு
ஸ்டூல் வச்சுட்டீங்களா சார்?
<laughs>
பட் அது சில விஷயங்கள் டெக்னிக்கலாக நாங்கள் அப்போ அது கொஞ்சம் ஃபாலோ பண்ணோம்.
ஒரு ரயில்வே ட்ராக் மாரி ஸ்டூல் ட்ராக் போட்டீங்களா? <laughs>
அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிட்டோம்.
ஆ. ஓகே.
ஓகே.
அது கொஞ்சம் தெரியாது, ஆனால் பார்த்தா டக்குன்னு பார்த்தா தெரியாது.
ம்.
பட் அது காம்ப்ளிகேஷன்.
ஓகே.
அப்புறம் நீங்கள் அருள்தாஸ் சார் ரொம்ப ஸ்கின் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிளாக், பிளாக்னா அது ஒரு கிளிட்டர் பிளாக்னு சொல்லுவாங்க.
ம்.
அது ஸ்கின் க்ளோ ஆகும்
ஆ.
ம்.
வெயிலில் போனீங்கன்னா அந்த பிளாக், அந்த மாதிரி பிளாக்கு. அவர் கூட ஒர்க் பண்ணின ஒரு கோஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா அவர் நல்ல ஃபேர் ஸ்கின், ஸ்மூத்தான ஸ்கின். நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஃப்ரேம் வச்சுன்னா யாருக்கு லைட் பண்ணுவீங்க?
ஓ!
பயங்கர காம்ப்ளிகேஷன். லைவ் லொக்கேஷன் வேறு, நீங்கள் லை ரொம்ப நேரம் லைட்லாம் வச்சு பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ அவருக்கு பேலன்ஸ் பண்ணால் டூ ஷாட்டில் நீங்கள் அவருக்கு வச்சிங்கன்னா இவருக்கு வரும், இவருக்கு வச்சுன்னா அவர் வரும்.
ஆமா.
அது ஒரு சின்ன சிக்கல் இருந்தது. பட் தெரியாமல் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதில்
Okay.
Okay. இதுக்கெல்லாம் ஒரு ட்ரிக்ஸ் இருக்கு.
தெரியாது, பார்த்தா தெரியாது.
வெளியில சொல்லக்கூடாதுன்னு வச்சிருக்கீங்களா sir?
Company secrets. Super sir.
S ம்
அதே மாதிரி Saala படத்துல டிஓபியா ஒர்க் பண்ணதுனால தான் இந்த கெட்டப்ல இருக்கீங்களா சார்? அந்த Saala படத்துல வந்த ஒரு ரக்கெட் ஹீரோ மாதிரியே இருக்கீங்களே.
இல்லை, நீங்கள் Saala படத்தை என்னை பார்த்தீங்கன்னா நம்பவே மாட்டேங்க, அப்படி இருக்கவே மாட்டேன்.
<laughs>
ஒரு காலேஜ் போகிற மாதிரி நீட்டாக இங்கே லைன்லாம் போட்டு
ஆ.
ஓகே.
ஃபுல் ட்ரிம் பண்ணி கோடெல்லாம் போட்டு பின் முடிச்சிருப்பேன். But வீட்டில் விசேஷமாக இருக்குது, அதனால் கண்டிப்பாக பண்ணல.
okay.
Oh! Super.
ஆமாம், thanks sir,
Congratulations sir.
S.
thanks sir.
Okay.
ஒரு நல்ல நியூஸ் சொல்லியிருக்கீங்க.
<laughs> இப்ப வந்து Saala படத்துக்கு முன்னாடி வந்து உரிமீன் படம்.
அற்புதம்.
நம்ம எல்லாருக்குமே தெரியும். நெறைய ஆர்டிஸ்ட் பட்டாளமே உள்ள நடிச்சிருப்பாங்க. பயங்கரமா வந்து காடு, மலை அந்த மாதிரி வந்து பயங்கரமா டிராவல் பண்ணி எடுத்த ஒரு ஷூட்.
<laughs>
ஸோ அதுல வந்து கேமரா ஹேண்டில் பண்றது உங்களுக்கு எப்படி இருந்தது சார் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
அது கதையாகவே பெரிய பிளாட்ஃபார்ம்.
ம்.
ஆமா.
அது மூணு நாலு பீரியட் இருந்தது. லுக்காகவே மே வேறு மாதிரி இருந்தது. ஸோ அதில் சில இடங்களில் சில கேமராக்கள் யூஸ் பண்ணோம், சில இடத்துல அது இல்லாமல் வேறு கேமரா யூஸ் பண்ணோம்.
ம்.
மோஷன் கேப்சரிங் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணோம்.
ஓகே.
எங்களுக்கு அந்த எக்யூப்மெண்ட்லாம் கிடையாது அப்போது.
ம்.
அது பயங்கர எக்ஸ்பென்சிவ், பாசிபிலிட்டியே கிடையாது. அனிமேஷனுக்காக யூஸ் பண்ணது. ஸோ அது சாதாரண ஃபைவ் டியில் த்ரீ சிக்ஸ்டி ஷூட் பண்ணதுக்கு என்ன பண்ணோன்னா, ஒரு நம்ம யூஸ் பண்ணுற சேர் இருக்கு இல்லைங்களா, ரோலிங் சேர், ரோலிங் சேரை வச்சுட்டு கேமரா ஒரு இடத்துல வச்சுட்டு அவரை மட்டும் சுற்றி த்ரீ சிக்ஸ்டி எடுத்தோம்.
ஓகே. ஆமா.
ஃபைவ் டி கேமரா எடுத்தோம்.
ஓ!
ம் ஸோ எங்களுக்கு மூவ்மெண்ட் ஆப்ஷனே இல்லை.
ஆ. ஓகே.
ஸோ நீங்கள் எடுத்தாகணும், ஃபுட்டேஜ் போய் ஆகணும். அவரோட முகம், காது, பேசுகிறது எல்லாமே, ரியாக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ அதை அப்படி எடுத்து தான் அனுப்பிச்சி விட்டோம். அப்புறம் அதை அனிமேட்டில் ஆட் பண்ணாங்க.
ஓகே.
எப்படி சார் யோசிக்கிறீங்க இந்த மாரி ஐடியாஸ்லாம்? எங்க இருந்தாவது ரெஃபரன்ஸ் எடுக்கிறீங்களா? இல்ல உங்க மூளைக்குள்ள பயங்கர ரெஃபரன்ஸ் வச்சிருக்கீங்களா?
இல்லை, இருக்கிறத வச்சு என்ன செய்யணும்னு யோசிக்க வேண்டியிருக்குல்ல.
ஓகே.
எக்யூப்மெண்ட்டாக இருக்கப்போ ஓகே, இல்லைங்கிறப்போ அதில் என்ன பெட்டராக ஆப்ஷன் இருக்குது.
ம்.
ம்.
ஸோ அதில் சூஸ் பெஸ்ட் ஒன்னாக போனோம்.
ஏன்னா உரிமீன் படத்துல வந்துட்டு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு ஏத்த மாரி கதை நகர்ந்துட்டே போயிட்டு இருக்கும்பொழுது, அப்படியே பீரியட் போற மாதிரி, ஒரு சுதந்திரத்துக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி. ஆனா அதுல வந்து இப்ப நாங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த இதுக்கும், அடுத்து வரக்கூடிய இந்த சீனுக்கும் வந்து கலர், லைட் எல்லாமே வந்து பக்காவா பீரியட் அப்படின்ற ஒரு ஃபீல் பயங்கரமா குடுத்துச்சு.
ம்
அந்த சேஞ்ச் ஓவருக்கு நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணீங்க சார்? மெனக்கெட வேண்டியதா இருந்தது அது.
இல்லை, கண்டிப்பாக மெனக்கடல் இருந்துச்சு.
ம்.
நீங்கள் பீரியட் ஒர்க்கு நாங்கள் சில லென்ஸில் மட்டும்தான் பயன்படுத்துவோம். ஜூம் லென்ஸ் இருக்காது, பிளாக் லென்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம்.
ஓகே.
அதுவும் சர்டன் லென்சஸ் மட்டும்தான்.
ம்.
இங்கே சென்னையில் ஷூட் பண்ண போர்ஷன்ஸு ரெகுலர் செட்டப்பில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், அல்ட்ரா ப்ரைம் லென்சஸில்.
ம்.
ஸோ பிளாக்கிங்கில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. டெக்னிக்கலாக சொன்னால் அதில் ஹண்ட்ரடில் போட்டு க்ளோஸ் வைப்போம், இல்லை ஃபிஃப்டியில் க்ளோஸ் வைக்கிறது இருக்குது, வைட் ஆங்கிள் க்ளோஸ் அப்ஸ் இருக்குது.
ஆ. ஓகே.
ஸோ இதில் மூணு வெர்ஷனுக்கு மூணு லென்ஸ் இதில் யூஸ் பண்ணால் இந்த இந்த போர்ஷனில் இது யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன், இதில் யூஸ் பண்ணால் இதில் யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். அந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும் அதில்.
ம்.
ஓகே.
ஸோ Aivarattam படம் மொத முதல்ல உங்க கைக்கு வரும்போது, சினிமாட்டோகிராஃபரா வந்துட்டு இந்தந்த விஷயங்களெல்லாம் பயங்கரமா நான் இதுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து நீங்க பிளான் பண்ணியிருப்பீங்கல்ல. அது எல்லாமே உங்களுடைய முதல் படத்துல கொண்டு வர முடிஞ்சதா உங்களால?
இல்லை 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 அது ரொம்ப அது வந்து கரெக்டாக இருபத்தி ரெண்டு நாள் தான் ஷூட் பண்ணோம் மொத்த படமே.
ம். ஓகே. ம்.
அது ரொம்ப டஃப்பாக தான் இருந்தது. லைவ் லொக்கேஷன் ஷூட் பண்ணோம். அப்போ வந்து கேர்லெட்னு ஒரு கேமரா வந்து ரொம்ப ஏர்லியர் ஸ்டேஜ் ரேட்டில், ரொம்ப பேசிக் கேமரா. அதுக்கு லென்சஸ் கூட எங்களுக்கு கிடைக்கல, பட்ஜெட் ப்ராப்ளமாக. ஸோ ஃபைவ் டியில் யூஸ் பண்ணுற லென்சஸ் தான் யூஸ் பண்ணேன். அந்த படம் முழுக்குமே சாதாரண ஒரு த்ரீ லென்சஸ் தான் போயிருந்தேன். ஃபைவ் டி யூஸ் பண்ண ஒரு பேசிக் லென்ஸ் தான். அது படம் முழுக்க அப்படி தான் பண்ணோம். அது ரொம்ப டஃப்பாக இருந்தது. அதில் ஒரு ஃபுட்பால் போர்ஷன்ஸ் இருக்குது, ஒரு சின்ன போர்ஷன். அதுக்கு சேசிங் பண்ணக்க ஒரு அஞ்சு கேமரா ட்ரை பண்ணோம். பட் கிடைக்கல. கிடச்சல மூணு தான் வந்தது. அதுவும் ஃபைவ் டி தான் வந்தது. பட் படம் பார்க்குறப்ப அது தெரியாத மாதிரி ஒர்க் பண்ணோம்.
ஓகே.
அது ரொம்ப டஃப்பாக தான் இருந்தது அந்த இடத்துல எனக்கு. அங்கே கிரவுண்டில் ரொம்ப ஹார்ஷ் சம்மரில் ஷூட் பண்ணோம்.
ஓகே.
அது சாண்ட் வேறு, ரெட் சாண்ட் வேறு, hard core red sand.
ம்.
J P sir பசங்க தான் ரொம்ப ஃபெயிண்ட் ஆகிட்டாங்க. அதில் முடியல. பெரிய பையன்னா it was முடியல, தொங்கிட்டார்.
<laughs>
ஓகே.
ரொம்ப ஹார்டாக இருந்தது அதில்.
ஓகே.
ம்.
ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த புழுதி மணலுக்குள்ள எடுக்கிற மாதிரியான சீக்வென்ஸ் எல்லாம் எடுத்திருப்பீங்க.
ஒஸ்ட்
எப்படி இருந்தது சார் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு?
எனர்ஜெட்டிக். அது கதைக்குள்ளே இருக்க மாதிரி ட்ராவல் பண்ணுற ஃபீல் இருந்தது. ஏன்னா நம்ம முதல்ல ரொம்ப நம்ம ரொம்ப சேஃபாக இருந்தால் வேலை செய்ய முடியாது.
ம்.
நம்ம கதைக்குள்ளே இறங்கி ஒர்க் பண்ணுறப்போ அந்த புள்ளியில் இருக்கப்போ அது எவ்வளோ ஹார்டு இருக்கும். ஒரு ஆர்டிஸ்ட் நீங்கள் இங்கே பண்ணுங்கன்னு சொன்னால் நம்ம அதை ஃபீல் பண்ணால் தான் பண்ண சொல்ல முடியும்.
<chuckles>
இல்லைன்னா சும்மா பண்ணுங்கன்னு அவர் யோசிப்பார்ல, என்னங்க நீங்கள் நல்லா அங்கே ஜாலியாக இருக்கீங்க, எங்களை அங்கே சுற்ற சொல்கிறீங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆ. <chuckles>
அது கொஞ்சம் நல்லா இருந்தது.
அதே மாதிரி ஒரு சினிமோட்டோகிராஃபரா உங்களுக்கு எந்தெந்த சீன்ஸ்லாம் வந்து எடுக்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? ஏதாச்சும் ஒன்று தான் நீங்க சொல்லணும். ஆக்ஷன் சீன்ஸா, இல்ல வந்து ரொமான்ஸா, இல்ல சாங் சீக்வென்ஸா, இல்ல வந்து நல்ல கமர்ஷியல் எலிமெண்ட்ல வந்து ஒரு என்ட்ரியா,
ம் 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 எல்லாத்தையும் எல்லாமே இல்லை, எமோஷ்னல் கைண்ட் ஆஃப் எமோஷனல் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும் ஷூட் பண்ணுறப்ப.
எமோஷனல் சீன்ஸா? இதுவும்
ம்.
ஓகே
ஆமாம், சீக்க பேப்பரில் ரொம்ப சிம்பிளாக எழுதியிருப்பாங்க. பட் சில ஆர்டிஸ்ட்டை பிரமாதப்படுத்துவாங்க. பார்த்தாலே கண்ணில் த செட்டில் போகிறப்ப கண்ணில் தடவை தண்ணி ஊற்றிடும்.
ஓகே.
அது ரொம்ப அது எமோஷனல். அது ஒரு எப்போவுமே அது ரொம்ப மனசுக்கு நெருங்க நெகிழ்வாக இருக்கும். இப்போ எப்படி சொல்லலாம்னா, இப்போ ஒரு அப்பா ஒருத்தர் வந்து சோகமாக நின்று பேசிகிட்டு இருக்காரு. இப்போ அப்பா வீட்டு வாசல் நிற்கிறார், காசு இல்லை, நின்றுருக்காரு, செருப்பு இல்லாமல் நடக்கிறாரு. சில சீக்வன்ஸ் ரொம்ப எமோஷனலாக இருக்கும். அது ரொம்ப நமக்கு ஒட்டும். அது ரொம்ப ஹார்டாக இருக்கும் அது எடுக்கிறது.
ஓகே
ஓகே.
பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அது ஃபீல் பண்ணுறப்போ ஈவன் மியூசிக்கோட கேட்குறப்ப ரொம்ப அழகாக இருக்கும் கேட்க.
எமோஷனல் வந்து சொன்னீங்க. நான் என்ன தெரியுமா உங்கள்ட்ட இருந்து எதிர்பார்த்தேன், உங்களுக்குள்ள அந்த ஒரு லவ் லைஃப் இருக்கும்னு தோணுது. அது ஆ ஸோ லவ் சீன்ஸும் வந்து எடுக்க ரொம்ப பிடிக்கும்.
ஆல்வேஸ்
அந்த பாடல்கள், அந்த லவ் பாடல்கள் எல்லாமும் உங்களுக்கு வந்து ஃப்ரேம்ல வைக்க ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தோணுது.
கண்டிப்பாக அதில் என்ன இருக்குது எப்போவுமே
ஆனா சாலால ஏன் சார் அந்த ஒரு லவ், அந்த ஒரு சூப்பரான ஒரு ஃபாரின்ல போயிட்டு அந்த லவ் பாடல்கள் ஏன் பார்க்கவில்லை?
அது இயக்குனோட நாங்கள் அட்லீஸ்ட் இந்த இருக்கிற ஹீரோனுக்காவது ஒரு அதாவது ஒரு ஃப்ளாஷ்பேக் வைங்க, ஒரு
<laughs>
<laughs>
சின்ன மாண்டேஜ் சாங் அதை வைங்கன்னு ரிக்வஸ்ட் பண்ணோம்.
ம்.
ஏங்க அப்படியா, சரி சரி நீங்கள் எடுத்துக்கங்க அப்படிம்பாரு.
ஓகே. இப்ப நீங்க முன்னாடி பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, இந்த மாதிரி வந்து ஒரு அப்பா, ஒரு பையனுக்கான கனெக்ட் அந்த மாதிரி சென்டிமென்ட்டான சீன்லாம் வந்தா, என்ன அறியாமலே கண்ணீர் துளிகள்லாம் வந்துரும்.
ம் கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக.
அந்த மாரி நீங்க பண்ண படங்கள்ல saala ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க. அது இல்லாம வேற படங்கள்ல, இது என்னோட லைஃப்ல கனெக்ட் பண்ற மாரி இந்த ஒரு இன்சிடென்ட் இருந்தது. லைட்டா கண்ணீர் துளி எட்டி பார்த்தது அப்படின்ற மாதிரி.
பலே வேலை தேவையில்ல ஒரு போர்ஷன் பண்ணியிருந்தோம்.
ஆ.
அப்போ அதில் வந்து சங்கிலி முருகன் சாரும் கோவை சரளாம்மாவும் தான் பேர்.
ஓகே. ம்.
அவங்க ரெண்டு பேரும் வயசானவங்க, ஆனால் அவங்களுக்கு குழந்தை இருக்காது.
ஆ.
ஸோ அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு கேரக்டரும் எப்படி கலகலப்பாக இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு போர்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே.
ஒரு சில இடங்களில் ரொம்ப ரொம்ப கஷ்டமான தருணம் தான். அவங்க குழந்தையில ஒரு டக்குன்னு சசிகுமார் ஏதோ பேசிடுவார், குழந்தை இருந்தால் தான் ஏதோன்னு சொல்லிட்டு போயிடுவார்.
ம்.
சார் ஒரு எமோஷன் பிளாக் இருக்கும். கோயசமாக தூக்கி சாப்பிட்டு போயிருப்பாங்க, எல்லாரும் மிரட்டிடுவாங்க.
ஆ. ஓகே.
Fantastic artist சரளாமா மாதிரி நீங்கள் அந்த வயசுக்கு அப்படி ஒரு ஆர்டிஸ்ட் கிடைக்கிறது ரொம்ப குட்.
ம். ஜாலினாலும் ஜாலி, எமோஷனலாவும் பயங்கரமா.
நீங்கள் அவங்கள மாதிரி வேலை செய்யவே முடியாது, துள்ளி குதிப்பாங்க.
ஓகே.
நீங்கள் அவங்க எப்படி சொல்லலாம்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ இயர்ஸ் ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் இருந்தால் எப்படி பண்ணுவாங்களோ அதோட ஃபார் பெட்டராக பண்ணுவாங்க அந்த ஏஜில்.
வாவ்!
நல்லா இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க, ஆர்டிஸ்டுக்கு மரியாதை கொடுப்பாங்க டெக்னீஷியன்ஸுக்கு. அது இப்போ பார்க்குறது இல்லை, அவங்கள மட்டும்தான் இருக்குது.
இப்ப கம்மியாயிடுச்சு.
எக்ஸ்ட்ரா இல்லை
ம்.
இல்லவே இல்ல.
இப்போல்லாம் ஹாய் எப்படி இருக்கீங்க, நீங்கள் தான் கேமராமேனா, ஓகே
ஓ!
<laughs>
அவ்வளோ.
ஓகே.
ஸோ அவங்க ரெஸ்பெக்டோட கோர் அவங்க.
ம்.
சலீம் சங்கிலி முருகன் சாரும் அப்படி தான்.
ஓகே.
அவங்க நின்று கண்ணில் கலந்தா அழுகு வந்துடும். அந்த மாதிரி ஆர்டிஸ்ட் வெரி ஃபென்டாஸ்டிக். ஈவன் நீங்கள் அவங்க பலேவலி தேவையில்ல ஆக்ஷன் போர்ஷன்ஸ் ஒரு காமெடி ஆக்ஷன் ட்ராவலிங் இருக்குது, சேசிங் இருக்குது.
ம். ஆமா.
சும்மா அப்படி இப்படி ஏறி இப்படி இறங்குவாங்க. ரன்னிங்கில் ஸ்கூட்டரில் சைட்லேருந்து ஃப்ரண்ட்ல ஏறி இறங்குவாங்க. அது பாசிபிலிட்டியே இல்லை.
ம்.
ஆக்சுவலா நாங்க அந்த சீக்வென்ஸ்லாம் டூப் வச்சு எடுத்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி நெனச்சோம்.
நோ நோ அவங்க தான் லைவ் தான்.
ஓகே.
அவங்கெல்லாம் அதெல்லாம் டப்பு டப்பு டப்புன்னு இறங்கிடுவாங்க.
அதே மாதிரி நீங்க வந்து தமிழ் சினிமா மட்டும் இல்ல, ஹிந்தி சினிமா, மராத்தி, வேற என்னது போஜ்பூரியா?
ம் போஜ்பூரி
போஜ்பூரி வேற என்னென்னலாம் இருக்கு சார் லிஸ்ட்ல? ஏகப்பட்ட லாங்குவேஜஸ்லலாம் வந்து ஒடியா?
இருக்குது. ஒடியா பண்ணியிருக்கேன், பட் இன்னும் வரல.
ஆ.
ஒடியா பண்ணியிருக்கேன்.
சாருக்கு தான் அந்த டைட்டில் கரெக்ட்டா இருக்கும். உலகம் சுற்றும் வாலிபன் அப்படின்றது.
ஆமா. ஆமா. சோ எந்த லாங்குவேஜ்ல, எந்த சினிமா இண்டஸ்ட்ரியில வொர்க் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் உங்களுக்கு?
கற்றுக்கிறதுக்குன்னா தமிழ் சினிமா,
தமிழ் சினிமா.
ஓகே.
மலையாளம், தெலுங்கு எனர்ஜெட்டிக்காக கற்றுக்க முடியும். ஃபைட் இருக்கும். எப்படி ஃபைட் இருக்குன்னா, இப்போ நான் ஒன்று பண்ணால் என் கூட இருக்கவங்க ஆப்போசிட் இன்னொன்று பெட்டராக கேட்பாங்க.
ம்.
அப்போ ஒருத்தர் ஒரு விஷயம் கேட்க கேட்க தான் இன்னும் என்ஹான்ஸ் ஆகிட்டே இருக்கும். அது ஒரு விஷயம் தமிழ் சினிமாவில் இருக்குது, மலையாளத்துலையும் இருக்குது.
ம்.
இது அதர் லாங்குவேஜில் நம்ம சொல்கிறத செய்வாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது, நம்ம இப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறப்போ இப்படி பண்ணலாமா, எனக்கு பெஸ்ட்டாக கொடுக்குன்னு கேட்பாங்க.
ஓ!
ஸோ அது ரொம்ப மோர் டைம் எடுத்துக்கலாம். ஹிந்தி போகிறப்போ லேவிஷ் டைம் இருக்கும்
ஓகே. கம்ஃபர்டபுளா உட்கார்ந்து பார்க்கலாம்.
பயங்கர. நீங்கள் கம்ஃபர்ட்டோட கோர் தாங்க.
ஓகே.
ரொம்ப ரிலாக்ஸாக சில்லாக நம்ம ஓகே சொன்னால் தான் உள்ளே வருவாங்க.
ம்.
நீங்கள் லைட்டிங்கெல்லாம் பண்ண எவ்வளோ நேரம் எடுத்துக்கலாம். சீன் பேப்பர் கொடுத்து இதை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்கன்னா நம்ம பண்ணி முடிச்சுட்டு டெக்னிக்கலாக எல்லாம் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஆர்டிஸ்ட் உள்ளே வந்து அப்புறம் தான் ரிஹர்சல் பண்ணுவாங்க.
ஓ!
ஓகே.
ஸோ ரிஹர்சல் பண்ணி முடித்து அதுக்கப்புறம் அவங்க கம்ஃபர்ட் ஜோனுக்கு வந்து டைரக்டர் சீன்லாம் ஓகே பண்ணிட்டு அப்புறமா தான் ஓகே எடுக்கலான்னா then will go for that.
ம்.
ம்.
சரி,
சார் இப்ப வந்து நீங்க சொல்லிட்டீங்க இத்தன லாங்குவேஜ்ல வொர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. திருப்பி திருப்பி இந்த ஒரு லாங்குவேஜ்ல நான் வொர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறேன் பெர்சனலா அப்படின்னா எந்த லாங்குவேஜ் சொல்வீங்க?
தமிழ் தான் அது கண்டிப்பாக.
தமிழ் தான். ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் ஒண்ணு இருக்கும்ல சார்.
தாய்மொழி இல்லையா, தாய்மொழி இல்லையா, பிறந்து
தாய்மொழி.
ஆ.
வளர்ந்தது தாய்மொழி, அப்படியே மறக்க முடியும்.
ஆ.
அது இங்கே ஒரு சந்தோஷம் இருக்குது. நீங்கள் என்ன தான் வெளியே ஊர் சுற்றினாலும் உள்ளூரில் போயிட்டு ஒரு டீ டீ சாப்பிட்ற ஒரு ஃபீல் வரும் இல்லையா?
ம். ஆ.
அந்த ஃபீல் தமிழ் சினிமாவில் தான் வரும்.
<laughs>
அது அது ஒரு அழகு. இங்கன்னா எல்லோரும் அந்த எட்டு மணி ஒம்பது மணிக்கு ஃப்ளோர் ஆரம்பிச்சுன்னு ஒரு வேகம் இருக்கும் பாருங்க, அது எங்கேயும் கிடைக்காது.
ஓகே.
ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே ஒரு ஒர்க் ஒன்று ஸ்டார்ட் ஆகும்.
ம். ஓகே.
சிக்ஸ் ஓ கிளாக் பேக்க முன்னாடி ஃபைவ் தேர்ட்டிலேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து பர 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 பரன்னு ஓடும். செட்டே அலறி அடிச்சு திட்டு வாங்கிட்டாங்க.
<laughs>
பட் அந்த ஹாப்பி இங்கே தான் இருக்கும், வேறு இதில் கிடையாது.
ஓகே. ஓகே.
பயங்கர பிஸியா இருக்கும் எல்லா நாளும்.
என்கேஜ்மெண்ட்டாக இருக்கும், ஃபைட்டாக இருக்கும், டஃப்பாக இருக்கும்,
ம்.
ஆ.
ம்.
ஹெல்த்தியாக இருக்கும். அந்த காம்படிஷனே ஹெல்த்தியாக இருக்கும். அவர் ஒன்று பண்ணுவாங்க, நம்ம இதை பெட்டராக பண்ணணும், அதை கரெக்ஷன் பண்ணணும், இதை பண்ணணும்னு. ஏன்னா ஆர்டிஸ்ட் ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, நம்ம அதை விட பெட்டராக ஒன்று பண்ணணும், லைட்டிங் இதை கரெக்ஷன் பண்ணணும், பண்ணிட்டே இருப்போம். ஸோ அது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் தமிழ்
ஓகே.
ஆ.
சினிமாவில்.
அதே மாதிரி நிறைய படங்கள் பண்ணியாச்சு, எல்லா லாங்குவேஜஸையுமே வந்து டச் பண்ணியாச்சு. பட் மெயினா இந்த சினிமோட்டோகிராஃபர் ஆகணுங்கிற ஒரு ஆசை, ஒரு தூண்டுதல் எப்படி வந்துச்சு? எந்த படத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ஆஹா கண்டிப்பா சினிமோட்டோகிராஃபர் தான்ப்பான்னு டிசைட் பண்ணீங்கன்னா என்ன ஒரு படம்?
படம்னு சொல்ல முடியாது, ஃபோட்டோகிராஃபியில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
ஆ.
ஓகே.
ஓ.
ஸோ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஃபோட்டோகிராஃபி இங்கே சென்னையில் படிக்கலைங்கிறப்போ அதுக்கான ஆப்ஷன்ஸ்லாம் வந்து அகைன் கோயம்புத்தூரில் படித்தேன். படித்து செகண்ட் இயர்ல இன்டர்ன்ஷிப் வந்து நான் பாய்ஸில் ஒர்க் பண்ணேன்.
ம்.
பாய்ஸில் வந்து மேனுவல் எடிட்டிங் கற்றுக்கிட்டேன் விடி விஜயன் சார்கிட்ட.
ஓ சூப்பர். ம்.
ஸோ லெனின் சார் சொல்லி விடி விஜயன் சார்கிட்ட வந்து கற்றுக்கிட்டேன். அது ஒரு த்ரீ மந்த்ஸ் இன்டர்ன்ஷிப் பண்ணேன். ஸோ மேனுவலாக ஃபிலிம் எப்படி நெகட்டிவ் கட் பண்ணுறது, எக்ஸ்போஸ் ஆகி வரதை அது எப்படி பார்ப்பாங்க, எந்த மிஷினில் பார்ப்பாங்க, ஒரு பெரிய லென்த்து ப்ராசஸ் அது. ஃபிலிமில் ஒர்க் பண்ணவங்களுக்கு அது தெரியும், அது எவ்வளோ டஃப், அது எவ்வளோ சின்சியர் இருக்கும்.
ஆ.
அது லேர்ன் பண்ணுறப்போ then okay will go for that option. ஏன்னா எடிட்டிங் நாலேஜ் இருந்தால் தான் ஆஸ் எ சினிமாட்டோகிராஃபர் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம்.
இந்த ஷார்ட் ஓகே இல்லைங்க, இந்த லென்த்து ஒரு லென்த் எடுத்துகிட்டு இருப்போம், ஒரு டூ மினிட்ஸ் ஒரு அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி செகண்ட்ஸ் ஒரு ஷார்ட் போயிட்டுருக்குன்னா எங்கே கட்டிங் பாயிண்ட் எங்கன்னு கேட்பாங்க. அது ஒரு சினிமாட்டோகிராஃபர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எடிட்டருக்கும் இருக்கணும், பட் அந்த நாலேஜ் இருந்ததுன்னா இந்த ஷார்ட் ஓகேங்க, இதில் கட்டிங் பாயிண்ட் இருக்குது, இதில் நம்ம கட் பண்ணி வேறு ஆப்ஷன் போய்க்கலாம். ஏன்னா ஆர்டிஸ்ட் நீங்கள் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் போய் சும்மா சும்மா பண்ண சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ அது ரொம்ப எடிட்டிங் பாயிண்ட் இருந்ததுன்னா it's easiest job.
So ஒரு சினிமாட்டோகிராஃபரா இருக்கிறவங்க எடிட்டிங் அப்படின்றது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும்.
ஓகே.
எடிட்டிங் மீன்ஸ் நீங்கள் கம்ப்யூட்டரில் உட்காந்து கட் பண்ணி பேஸ்ட் பண்ணுங்க கிடையாது. அந்த சீனை எப்படி நரேட் பண்ணலாம், நரேஷனாக அந்த சீனோட இன்டென்ஸ் எப்படி இருக்கலாம், ஆஸ் அ டேரக்டர் அவர் நாலேஜுக்கு எது சப்போர்ட்டிவாக இருக்கும், இந்த சீனில் ஒரு ஷாட்டில் பண்ணலாமா இல்லை ரெண்டு ஷாட்டில் பண்ணலாமா, இல்லை நெசசிட்டி என்ன, சில க்ளோஸ்அப் தேவை இருக்காது, ஸோ இதை பண்ணலாமா வேணாமாங்கிறது உங்கள் எடிட்டிங் நாலேஜ் இருந்தால் தான் இது எந்த அந்த படத்தில் எந்த சீன் இங்கே வரும், எந்த இடத்துல வரணும், எந்த இடத்துல பொசிஷன் பண்ணுவாங்க, அப்போ இது என்ன மாதிரி லுக் இருக்கலாம், என்ன மூவ்மெண்ட் வைக்கலாம், இல்லை ஸ்டாப் ஸ்டாப் பிளாக் மட்டும் வைக்கலாமா அப்படிங்கிறது தெரிஞ்சால் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
எடுக்கும்போதே. <chuckles> ம்.
அதே மாதிரி சினிமோட்டோகிராஃபில யார் உங்க குருநாதர்?
குருநாதர்னா எல்லாரும் தான். அன்றாடம் பார்க்கக்கூடிய ஒரு சாதனை, இன்றைக்கி எடுக்கக்கூடிய யூடியூப் வீடியோஸ் ஆகட்டும், இன்றைக்கி பசங்க எடுக்கக்கூடிய ஃபோன் ஷார்ட்ஸ் ஆகட்டும், எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது. அதுவே நமக்கு எவ்ரிடே லெசன் மாதிரி தான்.
ம்.
பட் கற்றுக்கிட்டதுன்னு பார்த்தீங்கன்னா சிஜே ராஜ்குமார் சார்னு ஒருத்தர், அவர் ரொம்ப ஏர்லியர் ஸ்டேஜ் அவர்கிட்ட தான் இருந்தேன்.
ம்.
அவர்கிட்ட தான் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் இருந்தேன். அவங்க ஃபெஸ்டிவல்ஸ் மூவி நிறையா பண்ணுவாங்க. தங்கர் பச்சான் சார்ட்டு இருந்தாங்க அவங்க.
ஓ.
ஸோ அந்த ஸ்கூல்லேருந்து அவங்க வந்தாங்க. அவர்கிட்ட இருந்த ஒரு த்ரீ இயர்ஸாக நிறைய படங்களோட ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறமா வெளியே வந்துட்டு பிரீதா ஜெயராமன்ட்டு பிசி சாருடைய அக்கா பொண்ணு, அவங்க ஆஸ்திரேலியா படிச்சுட்டு வந்திருந்தாங்க. அவங்க கூட ரெண்டு படம் ஒர்க் பண்ணேன்.
கண்ணாமூச்சி என்னடா அண்ட் அபியும் நானும்
ஓ!
ஓகே.
சூப்பர்.
ஒரு ரொம்ப ரெண்டுமே ரொம்ப ப்ளசண்ட்டான மூவிஸ்.
ஆமா.
ஸோ அவங்ககிட்ட இருந்து லேர்ன் பண்ணேன். அவங்க ரொம்ப ஃப்ரீடமாக ஒர்க் பண்ணுவாங்க. மார்னிங் ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் இருக்கும் எக்ஸ்டீரியர்னா.
ம்.
அதுக்கப்புறம் பிரேக், லஞ்சுக்கு அப்புறம் then start around three three o'clock மேலே around five five thirty six அவ்வளோதான். ஸோ அது அது அவங்களும் ரொம்ப ஃப்ரீடம் கொடுப்பாங்க ஒர்க் பண்ணுறதுக்கு, கற்றுக்க விடுவாங்க, நீங்கள் பண்ணுங்கள் எல்லாம் பண்ணுங்கள். ஸோ நமக்கு இன்னும் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதுக்கப்புறம் அல்ஃபோன்ஸ் ரைஸோட நிறைய ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் பண்ணேன். ஹிந்தியில் ஒர்க் பண்ணேன், வைல்ட் லைஃப்பில் ஒர்க் பண்ணேன். தென் நான் ஸ்டார்ட் இண்டிவிஜுவல் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம்
கதை சொல்லக்கூடிய ஒரு டைரக்டருக்கு காட்சியா வந்து எடுத்து குடுக்குறது நீங்க தான். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு டைரக்ஷன்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கா? பண்ற ஐடியாக்கள் ஏதாவது இருக்கா ஃபியூச்சர்ல படங்கள்? அப்படியெல்லாம் எதுவும் இல்ல.
இல்லையா?
ச்சே! என்ன சார் இப்படி சொல்றீங்க?
<laughs>
ஒரு வேளையை அழகாக செய்வோமே,
ஆஹா!
ஓகே.
ரெண்டாவது அது ஒரு பெரிய டென்ஷன் ஜாப்.
<laughs>
நம்ம வேணால் சொல்லிக்கலாம், but it's not easy.
okay. ம்.
நீங்கள் ஒருத்தரை கன்வின்ஸ் பண்ணணும், ஓகே வைக்கணும், அதை ஃபாலோ பண்ணணும், ஒரு ப்ரொடக்ஷனில் வெயிட் பண்ணணும்.
ம். ம்.
அன்றைக்கி ஒரு ஐடியா கேட்டிருப்பாங்க, அதை கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஆர்டிஸ்ட் கேட்டிருப்பாங்க, வரமாட்டாங்க.
ம்.
இந்த ரொம்ப டைட் பட்ஜெட்டில் பண்ண சொல்லுவாங்க. பயங்கர ப்ரெஷரைஸ் ஜாப். அழகாக இருக்கும், பட் ரொம்ப ப்ரெஷரைஸ்
ம்.
பிரஷர்.
ஜாப்.
ம்.
ஃபுல்லா வந்து அவங்க தான் பாத்துக்கணும்.
அவ்வளோ டென்ஷனில் எடுத்துட்டுலாம்
<laughs>
<laughs>
எனக்கு இல்லை. ரொம்ப சில்டாக பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே.
ரொம்ப ஹெவியெல்லாம் ஒன்றும்.
<laughs> பாலிவுட்ல வந்து வொர்க் பண்ணியிருக்கீங்கல்ல.
எஸ்,
நம்ம ஹிந்தி சினிமாலயே வந்து நீங்க ரொம்ப வியந்து பார்த்த ஒரு ஆர்டிஸ்ட், வொர்க் பண்ண ஆர்டிஸ்ட்னா எந்த ஆர்டிஸ்ட் சொல்வீங்க?
இல்லை, Shahrukh Khan sir was fantastic. நல்ல ஹியூமன்.
வாவ்!
அவங்க அவங்க டவுன் கோர் தான். ஒன்ஸு எப்படி சொல்கிறது, செட்டில் இருந்தாங்கன்னா அவங்க மரியாதை கொடுப்பாங்க. அவ்வளோ பெரிய ஸ்டார் தான், பட் பயங்கர சவுத் இந்தியன் டெக்னீஷியன் அப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
ஓ மദ്രാசி, ஓகே ஓகே, பயங்கர ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க.
ஆ.
Even Bachchan also, Amitabh Amitabh sir also, எல்லாருமே எல்லாரும் ஒரு செகண்ட் யோசிச்சா பேசுவாங்க.
ம்.
சவுத் இந்தியன் டெக்னீஷியனா, ஈவன் மெட்ராஸ் டெக்னீஷியன்னா தமிழ்நாடா, ம் ஓகே மദ്രാசி, ம்
ம்.
<laughs>
ஒரு செகண்ட் அடுத்து கவுண்டர் ஒர்க் முன்னாடி யோசிச்சா பேசுவாங்க. ஏன்னா டெக்னிக்கலி வெரி சவுண்ட்.
ஓகே.
இங்கேருந்து போகிறோம் எல்லாருமே பயங்கர சவுண்ட்.
ம்.
அதை முன்னாடி இருக்க டெக்னீஷியன் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆ.
ரவிகே சார் ஆகட்டும், மணிகண்டன் சார் ஆகட்டும், ரவிவர்மன் சார் ஆகட்டும், எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமா.
ஒரு ஒர்க் பண்ணால் அப்படி பண்ணுவாங்க அவங்க, அந்த மாதிரி.
ம்.
ஸோ அது ரொம்ப ஈஸியாக இருந்தது எங்களுக்கு ஒர்க் பண்ணுறது. ரொம்ப ஹம்பிளாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க அங்கே.
ம். ஓகே. சரி, எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு. என்ன அப்படின்னா, பாலிவுட்ல நெறைய வொர்க் பண்ணியிருக்கீங்க நீங்க.
சொல்லுங்கள்.
நல்ல சேலரி கூட இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும்பொழுது வந்து நம்ம பேசாம அங்கிட்டே போய் செட்டில் ஆயிரலாம்ப்பா அப்படின்ற ஒரு சிந்தனை உங்களுக்குள்ள என்னைக்காவது எட்டி பார்க்கலையா சார்?
கண்டிப்பாக இல்லை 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 என்ன இருந்தாலும் உள்ளூரில் இருக்கிற நீங்கள் அங்கே போய் தமிழ் பேசலைன்னா செத்து போயிடுவோம் நம்ம.
ஏன்? <laughs>
நீங்கள் என்ன தான் இங்கே நாலு பேர் தமிழை திட்டி வேலை பார்க்குறது ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அது தமிழ் இல்லாமல் இருக்க முடியாது.
ஓகே.
அண்ட் இப்ப அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் என்னென்னலாம் போயிட்டு இருக்கு சார்?
இப்போ கரண்ட்டில் நெக்ஸ்ட்டு வீக்கில் வந்து கிராண்டின்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ண தமிழில்.
ம்.
ஸோ வடிவுக்கரசி அம்மா லீட் பண்ணுறாங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹாரர் மூவி. அதில் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் பண்ணுறாங்க. வத்தி குச்சி ஜெலிமன் சார் பண்ணுறாரு ஒன்று, அப்புறம் சிங்கம்புலி சார் அவங்க பண்ணுறாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேரக்டர்ஸ், எமோஷனல் அட்டாச் ஆகிற கேரக்டர் பண்ணுறாங்க.
ஓகே.
அது நெக்ஸ்ட்டு சிக்ஸ்டீன்த்லேருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் ஹிந்தியில் ரெண்டு ப்ராஜெக்ட் ரெடியாக இருக்குது. இந்த அக்டோபரில் பண்ணுறேன், back to back
Okay.
Wow!
web series பண்ணுறேன், படமும் பண்ணுறேன். ஒரு காமெடி ஃபுல் லென்த் காமெடி ஒன்று பண்ணுறேன். அது வாரணாசி பேஸ்டு பேக்ரவுண்டு.
ம்.
இன்னொன்று லக்னோ பேஸ்டு பேக்ரவுண்ட். ரெண்டுமே பண்ணுறேன் கரண்ட்டில்.
சூப்பர். பயங்கர பிஸியாவே இருக்குல்ல உங்களோட பைப்லைன்?
ரொம்ப பிஸியெல்லாம் பிஸியாக ஒர்க் பண்ண மாட்டேன்.
ஆ.
பட் இந்த வருஷத்தில் இதோட பண்ணலாங்கிறத சட்டனாக ஐடியா. அங்கே ரொம்ப ஏர்லியராக சொல்லிடுவாங்க ஒர்க்கு.
ம்.
நீங்கள் சடனாக சொல்ல மாட்டாங்க. அங்கே வந்து நம்ம டேட்ஸை வாங்கிட்டு நீங்கள் அவைலபிலிட்டி இருக்கீங்களா, ஓகே இந்த டேட்டில் இந்த டேட்டில் ஒர்க் இருக்கும், அவைலபிலிட்டி இருப்பீங்களா கேட்டுட்டு தான் ப்ராஜெக்ட் சைன் பண்ணுவாங்க.
ஓகே. ம்.
ம்.
ஓகே.
ஸோ நமக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும் அது.
ஓகே.
Super, super.
முன்னாடி ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம்ல, எதுவும் பண்ணுமா வேணாமான்னு, அது அப்படி இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். உங்களுடைய அடுத்தடுத்து எல்லா ப்ராஜெக்ட்டுமே வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் குடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய JayaTv சார்பாகவும், எங்க டீம் சார்பாகவும் வாழ்த்துக்கள் சார்.
சூப்பர், தேங்க்ஸ்மா,
வாழ்த்துக்கள். Thank you for
Thank you, thank you.
thanks, so thanks thanks thanks.
coming. Thank you.